ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக ஒரு மீன் குழம்பு அட்டகாசமான டேஸ்ட்டில் செய்ய போகிறோம். Singapore இல் கிடைக்கிற வெள்ளை கிழங்கு மீன் வச்சு. Singapore வந்த புதுசில் ஃபிஷ் மார்க்கெட் போனேன்னா எனக்கு மீன்கள் பெருசாக அடையாளம் தெரியாதுங்க. தெரிஞ்சதெல்லாம் மத்தி மீன், சங்கரா மீன், வஞ்சிர மீன், அது மட்டும்தான். மற்ற மீனெல்லாம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் டெரராக இருக்கும், பெரிய பெரிய சைஸில் இருக்கும். அதுக்கப்புறம் விலையும் ரொம்ப அதிகமாக இருந்தது. அப்போது திணறிட்டு இருக்கிற டைமில் இந்த குட்டியாக சாந்தமாக இருக்கிற இந்த கிழங்கா மீனை பார்த்தேன். அப்புறம் அதை வாங்கிட்டு வந்து சமைச்சு பார்த்தா ரொம்ப அற்புதமாக இருக்கும் அதோட டேஸ்ட்டு. அப்படியே அது பழகி போச்சு. அது குழம்பு வச்சாலும் சரி, ஃப்ரை பண்ணாலும் சரி, ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி மீன் மார்க்கெட்டில் கிழங்கு மீனும் இந்த ப்ரானும் வாங்கிட்டு வந்திருந்தேன். ரெண்டும் தண்ணியில், கடல் தண்ணியில் ஒன்றா தானே நீந்திகிட்டு இருக்கு, அதனால ஒன்றா பிடிச்சிட்டு வந்தாச்சு. ஆனால் இன்றைக்கி செய்கிற ஐட்டம் பார்த்தா மீன் மட்டும்தான். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து ரெண்டு ஃபோட்டோஸ் மட்டும் எடுத்துகிட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளார வச்சாச்சு. அது நாளைக்கு சமையலுக்காக. வாங்க மீன் குழம்பு செய்யலாம். மீன் குழம்பு செய்கிறது ரொம்ப சிம்பிளான வேலைங்க. அதில் பல பல வெரைட்டிஸ் இருக்குது. நமக்கு எந்த மெத்தடு அன்னைக்கு டைம் இருக்கோ, எப்படி செய்கிறதுக்கு நமக்கு அன்னைக்கு மூடு இருக்கோ, எது எந்த டேஸ்ட்டில் சாப்பிட்ணுன்னு நாக்குக்கு ஆசையாக இருக்கோ அது மாதிரி செஞ்சுக்கலாம். அப்போல்லாம் பார்த்திங்கன்னா அம்மாச்சி ஊர்லெல்லாம் பார்த்து வெறும் புளியில் வந்து மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள், உப்பு, தக்காளி எல்லாத்தையும் பச்சை மிளகா முதற்கொண்டு எல்லாத்தையும் கரைச்சி விட்டு வெறுமனே கறிவடாம் போட்டு தாளித்து இதை அப்படியே கொட்டி அதை அந்த தண்ணி கொதித்து வரும்போது மீனை போட்டு எடுத்துருவாங்க. சில பேர் வந்து அதை வத்த குழம்பு மாதிரி வதக்கு வதக்குன்னு வதக்கி அதுக்கப்புறம் செய்வாங்க. அப்படி இல்லைன்னா தேங்காய் பால் ஊற்றி செய்யலாம். நான் பண்ணியிருக்கிறது ரொம்ப சிம்பிளான மெத்தடு. நார்மலாக நம்ம தாளிப்பு கொடுக்குற மாதிரி. எங்கிட்ட கறிவடாம் இல்லை, இருந்தால் சிறப்பு. இல்லாததுனால கடுகு வெந்தயம் போட்டு சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் விலை வந்து மீனை விட அதிகமாக இருக்கிறதுனால சும்மா பார்வைக்கு ஒரு நாலு வெங்காயத்தை போட்டுட்டு மேற்கொண்டு பெரிய வெங்காயத்தை போட்டாச்சு. அப்புறம் வந்து என்கிட்ட ஊசி பச்சை மிளகா தான் இருந்தது. ஊசி பச்சை மிளகா போட்டோம்னா சமத்தியாக கார் அடிக்கும். அதனால் அதை கீறி கூட விடாமல் அப்படியே முழுசாக போட்டாச்சு. நம்ம ஊரில் இருக்க பச்சை மிளகானா தாராளமாக ரெண்டு பச்சை மிளகா நல்லா கீறி விட்டு போடலாம். அப்புறம் தக்காளி நான் கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கேன். அதுக்கு காரணம் என்னென்னா வெயில் காலத்தில் புளிப்பு நிறையா சேர்த்த வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக. ஆனால் தக்காளி வந்து இவ்வளோ கூட போட தேவையில்லை. நம்ம தக்காளி கொஞ்சம் குறைச்சிட்டு மீன் குழம்புக்கு வந்து புளிப்பு வந்து நம்ம அதிகமாக சேர்த்திக்கலாம். இப்போது நான் எப்பயுமே எண்ணெய் ரொம்ப குறைவாக தான் யூஸ் பண்ணுவேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அதில் வந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கி வரும் பொழுது பூண்டு கண்டிப்பாக போடணும். வெங்காயம் தக்காளி பூண்டு எல்லாம் போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூளை போட்டு நல்லா வதக்கணுன்னா அது வந்து நல்லா அந்த வதங்கி மஞ்சள் கலர் கலர் அதில் சேர்ந்து அந்த பூண்டு வெங்காயம்லாம் பார்க்குறதுக்கு அழகாக வர ஸ்டேஜில் மிளகாத்தூள் கொத்தமல்லி தூள் போடணும். ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா மிளகாத்தூள் கொத்தமல்லி தூளை போட்டு வதக்கிடக்கூடாது. வதக்கணும்னா அது வத்த குழம்பு ரேஞ்சுக்கு போயிடும். அதனால் ஜஸ்ட் அதை போட்டு லேசாக கலக்கி விட்டதுக்கப்புறம் அரிசி களைஞ்ச தண்ணியை ஊற்றணும். அரிசி களைஞ்ச தண்ணி மீன் குழம்புக்கு ரொம்ப முக்கியம். பொதுவாகவே அரிசி களைஞ்ச தண்ணியை எல்லா சமையலுக்கும் நம்ம உபயோகப்படுத்தலாம். அதில் சத்துக்கள் நிறையா இருக்குது அப்படிங்கிறதுனால. அது மட்டும் இல்லை, அது ரொம்ப ருசியை கூட கொடுக்கும்.
அப்போ அரிசி களைஞ்ச தண்ணியை ஊற்றிட்டு புளி தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி நான் இந்த தண்ணியிலேயே எல்லாம் நல்லா கொதிக்கணும்னு விடுவேன். இப்போ நான் போடுறது பார்த்திங்கன்னா மீன் வறுவலுக்காக செஞ்சு வச்சுருந்த சீரகம், சோம்பு, மிளகு இதை போட்டு அரைச்ச பொடி இருக்கு இல்லையா, அதையும் கொஞ்சம் போட்டுக்கிறது. அதை போட்டுட்டு வெறும் தண்ணியிலேயே இந்த வெங்காயம், தக்காளி, பூண்டெல்லாம் நல்லா வெந்து வர்ற வரைக்கும் அப்படியே நல்லா கொஞ்சம் கிளறி கொடுத்து தண்ணியில் கொதிக்கிறப்ப மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு புளியை சேர்த்துக்கலாம். சிலருக்கு ரொம்ப புளிப்பாக இருந்தால் பிடிக்கும். இல்லை குழ குழம்பு வந்து நிறைய வைக்கிறோம், ரெண்டு மூணு நாள் வச்சுக்கணும் அப்படின்னா புளி அதிகமாக சேர்த்தலாம். இந்த ஸ்டேஜில் தான் நான் வந்து பெருங்காயம் போடுறேன். பெருங்காயத்தை வந்து தாளிப்பப்பயே போடலாங்க. ஆனால் இப்போல்லாம் வர்ற பெருங்காயம் வந்து கடைசியாக போட்டால் கூட வாசம் நிற்க மாட்டேங்குது. இதில் வேறு நம்ம முன்னாடியே போடாட்டி என்ன அப்படின்னு கொதிச்சு வர நேரத்தில் தான் பெருங்காயம் போடுறது. ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் இருக்குது, அது வந்து வெல்லம். வெல்லம் கொஞ்சம் போட்டோம்னா எந்த புளிக்குழம்புக்குமே டேஸ்ட் கொஞ்சம் தூக்கி கொடுக்கும். இப்போ பாருங்கள், அழகாக கழுவி வச்சுருக்க அந்த கிழங்கு மீனை அப்படியே அம்சமாக தண்ணியை குழம்புல இறக்கி விட்டுற வேண்டியதான். தண்ணியில் கடல் தண்ணியில் சந்தோஷமாக நீந்திட்டு இருந்திருப்பாங்க. கொதிக்கிற குழம்புல மனசாட்சியே இல்லாமல் போடுறோம் அப்படின்னு கொஞ்சம் கவலையாக இருந்தாலும் என்னங்க பண்ணுறது, நாக்கு கடுமையாயிட்டோம்னா இந்த வேலையெல்லாம் செய்யத்தான் வேண்டியிருக்கு. அப்புறம் மெதுவாக கிண்டி கொடுக்கணும், பச்சை குழந்தைய தொடுற மாதிரி. மீனை உள்ளே போட்ட உடனே போட்டு பறக்கு பறக்குன்னு நம்ம பெரட்டி விட்டோம்னா எல்லாம், அதுவும் இந்த மீன் பார்த்திங்கன்னா பூவாட்டம். கொஞ்சம் நம்ம அதுக்கு வந்து அதை டிஸ்டர்ப் பண்ணிட்டோம்னா கூட பிஞ்சு பிஞ்சு போயிடும். அதனால் அப்படியே சைலண்ட்டாக லேசாக ஒரு வத ஒரு தள்ளு தள்ளி விட்டு எல்லா பக்கமும் அந்த குழம்பு படுற மாதிரி பண்ணி விட்டுட்டு அது மேலே கொத்தமல்லி தூளோ க கொத்தமல்லி தலையோ கருவேப்பிலை தலையோ போட்டு கொஞ்சம் மூடி வச்சிடணும். தக தகன்னு ரொம்ப அனல் தேவையில்லை, கொஞ்சம் மிதமாக வச்சுக்கிட்டு கொதிக்க விட்டோம்னா போதும். ரொம்ப நேரம்லாம் வேண்டாம். ஒரு முட்டை ஆம்லேட் ஆகிற நேரத்தில் இந்த மீன் வெந்துடும். மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு அஞ்சு நிமிஷம், அதுவே அதிகம். நான் வந்து ஆரம்பத்தில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டேன். அதனால் இப்போ மேலே கொஞ்சம் அழகாக தெரியணும் ஃபோட்டோக்கு அப்படிங்கிறதுக்காக இன்னும் ரெண்டு கரண்டி எண்ணெய் விடுறேன். பொதுவாக எண்ணெய் வந்து கம்மியாக தான் உபயோகப்படுத்துவீங்க அப்படின்னா முதல்ல தாளிப்புக்கு போடுற எண்ணெயே தாராளமாக போதும். அப்படியே மூடி வச்சுட்டு அந்த எண்ணெய் மறுபடியும் பிரிஞ்சு வந்தால் பார்க்க கொஞ்சம் அழகாகவும் இருக்கும் இல்லையா. வீட்டுக்கு கெஸ்ட் யாரும் வராங்க இல்லை இப்படி வீடியோ ப்ரெசென்ட் பண்ணுறோங்கிறப்ப தான் இந்த வேலை பண்ணுறது. இப்படி பண்ணி வச்சுட்டு கடைசியாக ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இறக்கி வச்சிட வேண்டியதான். அம்சமான அருமையான கிழங்கு மீன் குழம்பு ரெடி. இந்த கிழங்கு மீன் மட்டும் இல்லைங்க, எந்த மீனாக இருந்தாலும் இந்த ப்ரொசீஜரில் செய்யலாம். இது இருக்கிறதுல ஒரு சிம்பிளான ப்ரொசீஜர். அதுக்கப்புறம் எடுத்து பார்த்தோம்னா மீன் அருமையாக வெந்திருக்கும். ரொம்ப சத்தானது, சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். உடையாமல் நீங்கள் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணாமல் உடையாமல் சர்வ் பண்ணுற வரைக்கும், இலையில போகிற வரைக்கும், தட்டில் போகிற வரைக்கும் அப்படியே உடையாமல் இருந்துச்சுன்னா முதல் மரியாதையில் ராதா சாப்பிட்ற மாதிரி வாழை பிடிச்சிட்டு அப்படியே வாயோடு வச்சு ஒரு இழு இழுத்தோம்னா எலும்பு மட்டும்தாங்க கையில் மிஞ்சும்.
அம்சமான கிழங்கு மீன் குழம்பு ரெடி. வீட்டில் இருக்க எல்லாரையும் அசத்துங்க. ப்ரெசன்ட் பண்ணுறதுக்கு எடுத்து வச்சாச்சு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா <clears throat> like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சுட சுட சோத்தை போட்டு அதில் சில பல மீன்களை போட்டு நம்ம பூண்டு வெங்காயத்தையும் கொஞ்சம் எடுத்து போட்டு பொரிச்ச மீனை ரெண்டு சைடில் வச்சுட்டு தொட்டுக்க கொஞ்சம் வெங்காயத்தையும் லெமன் புழிஞ்சு வைக்கிறதுக்கு அதையும் வச்சுட்டு சாப்பிட்டோம்னா திருப்தியான சாப்பாடு. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.